உங்க 3 பேர்ல எனக்கு ஒருத்தர் தான் தேவை. அந்த ஒருத்தரை என் மக தான் செலக்ட் பண்ணுவான். மாலதி, மாலதி.
எஸ் டாடி, உங்க இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சுதா? யாராவது செலக்ட் பண்ணீங்களா?
பண்ண பண்ண வா வா சொல்றேன். 10-15 பேர் வந்தானுங்க. எல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு நான் 3 பேரை செலக்ட் பண்ணேன். நமக்கு ஒத்து வர்ற ஒருத்தனா பார்த்து நீ செலக்ட் பண்ண.
Okay daddy. நான் உங்களெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்க போறேன். உள்ளத உள்ளபடி சொல்றவங்களுக்கு தான் இந்த வேலை கொடுக்க போறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவங்க?
என்ன மேனு என் பொண்ணு என்ன தமாஷா பண்றா? கேள்வி கேட்கிறான், பதில் சொல்லு.
என்ன கேள்வி சார் இது? காலங்காலமா இந்த உலகம் ஒத்துக்கிட்ட விஷயம், கணவன் தான் உயர்ந்தவன்.
நான் ஒண்ணும் அவர் மாதிரி சொல்ல மாட்டேன்.
சரி, ஓ மாதிரியே சொல்லு.
கணவன் மனைவி இருவருமே சமந்தஸ்து உள்ளவங்க. இது உயர்வென்ன தாழ்வென்ன?
பண்டாரமா போக வேண்டியவன் இங்க வந்து என் உயிரை வாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
மேடம், கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேர்ல மனைவிதான் உயர்ந்தவங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். மணமான தினத்திலிருந்து மரணமடைகிற தினம் வரைக்கும் பல சுமைகளை தாங்கக்கூடிய மனைவி ஒருத்தி தான். அதனால மனைவிக்கு தானா அதிகமா மதிப்பு கொடுப்பேன். Thank you, thank you.
நீங்க ரெண்டு பேரும் போலாம். டாடி, நான் இவரைத்தான் செலக்ட் பண்ணிருக்கிறேன். நாம இழுக்கிற இழுப்புக்கு இவர் தான் சரியா வருவார்.
நாம ஏன் என்னையும் கேட்கிற? நீயே எழு.
நம்ம சட்டத்திட்டங்களை அவர்கிட்ட விளக்கமா சொல்லிடுங்க.
ஐயா நீ வேலைக்கு சரியான ஆள்னு என் பொண்ணு சொல்லிட்டான்.
ஐயா, என்ன வேலை சார்?
மாப்பிள்ளை வேலை
மாப்பிள்ளை வேலையா? அப்படி ஒண்ணு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
புதுசா நான் உண்டு பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு ஒரே மகன், அவளுக்கு வர்ற புருஷன் அவளுக்கு அடங்கி போகணுமே தவிர அவளை அடக்கி ஆளக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி மாப்பிள்ளை தேடணும். அதுல நீ பாஸ் ஆயிட்ட. ஆகையினால உன்னையே மாப்பிள்ளையாக்க தீர்மானம் பண்ணிட்டேன்.
மன்னிக்கணும் சார், வேலை கிடைச்சப்பறம் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருந்தேன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறதே வேலையா தர்றீங்க. நான் அதுக்கு லாய்க்கல சார், ஆளை விடுங்க.
அட்வான்ஸ் 10,000, மாச சம்பளம் 5,000, தனி கார், ஏர் கண்டிஷன் ரூம், என் மக உன் மனைவி, என் சாம்சங் சைக்கிள் ஃபேக்டரி நிர்வாகம் உன் கையில.
இங்க இருக்க சார்.
நீ எப்போ வந்த?
அட்வான்ஸ் 10,000த்திலே வந்துட்டேன் சார்.
நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும்னு சொல்றீங்களா?
சொல்றேன் சொல்றேன். காலை 8 மணியில இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் நான் சொல்றதை நீ கேட்கணும். ராத்திரி 8 மணியில இருந்து காலை 8 மணி வரைக்கும் என் மகன் சொல்றதை நீ கேட்கணும்.
ஆகட்டும் சார், அப்படியே செய்யறேன் சார்.
நான் உனக்கு மாமனாரா இருக்கலாம், என் மக உனக்கு மனைவியா இருக்கலாம். அந்த உறவெல்லாம் வச்சு உரிமை கொண்டாடக்கூடாது. மரியாதையா நடந்துக்கணும்.
ஆகட்டும் சார், அப்படியே செய்யறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நான் மிலிட்டரி ரிட்டர்ன். எனக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அதுல ஏதாவது கடுகளவு குறைஞ்சது நான் பேச மாட்டேன். என் துப்பாக்கி தான் பேசும்.
ஆகட்டும் சார்.
மாலதி, உன் செலெக்ஷன் A1. நான் சொல்றதுக்கெல்லாம் பையன் நல்லா தாளம் போடுறான், நல்லா ஜால்றான். நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல அக்ரிமெண்ட் போட்டு உனக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு. மாலதி, பேங்க்ல 10,000 ரூபாய் டிராப் பண்ணி மாப்பிள்ளைய விலைக்கு வாங்கின செலவு 10,000ம்னு கணக்கில் எடுக்கும்.
Okay daddy.
ம்.
அப்பா சார், நீங்க மாப்பிள்ளையா வர போறீங்க. ஏன் வேலையில முக்கால் வாசி குறைஞ்சிடும்.
என்னது மாப்பிள்ளை மாதிரி நடந்து வர்ற?
நான் மாப்பிள்ளை தானே.
சிச்சே, இப்ப கல்யாணம் நடந்து உனக்கு இல்ல, என் மகளுக்கு. நீ வேலைக்கு சேர அக்ரிமெண்ட் போட்டு வர்றோம், ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆட்டு மாமா, அப்படியே செய்றேன்.
இதையே செய்ய வா.
மலுமா, மலுக்கனா, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லு?
என்ன என்ன கொஞ்சம் திருநெல்வேலி அல்வாவும் அவளை மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
நான் உன்னை என்ன அவ்வளவு சீப்பா நினைப்பேனா? வர்ற கண்ணா, உனக்காக மெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்டா பாரு.
ஐயே, போயும் போய் இதுதானே உங்களுக்கு கிடைச்சது வாங்கிட்டு வர.
அதெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணா, கல்யாணமான பொண்ணுங்க இத கால்ல போட்டுக்கணும், அதுதான் முறை.
சரி சரி, தாலி கட்டின ஆளை பார்த்தாதான் கல்யாணமான ஞாபகமே வரமாட்டேங்குது. காலை பார்த்தாலாவது வரட்டும், கொடுங்க.
நானே போட்டு விடுறேன்டா கண்ணா.
என்னது?
போனே இப்படித்தான்
நான் சொல்றேன், நான் போட்டுக்கிறேன்னு.
கண்ணா. கண்ணா நானே போட்டு விடுறேன்டா.
சரி சரி, போட்டு தொலைங்க. அடாடாடாடா, காலை பார்த்து பெருமூச்சு விடுறீங்களே, உங்களுக்கு ஒரு விவஸ்தையே கிடையாதா?
இதுல ஒண்ணும் தப்பே இல்லை. கல்யாணம் ஆன அன்னைக்கு உன் கழுத்தை தொட்டேன், இன்னைக்கு தான் உன் காலை தொடுறேன். கண்ணா, புருஷன் காலை தொடாம வேற யார் காலை தொடுவாங்க? Good morning. Good morning. Good morning. Good morning. வா சீதா, வா.
ஏ ரமேஷ், இவ்வளவு குறுகிய காலத்துல எவ்வளவு பெரிய முன்னேற்றம்டா. ஏண்டா உங்ககிட்ட அலாவுதீன் காலத்து அற்புதம் உனக்கு இருக்கா?
உண்மைதானா சார்? அலாவுதீனுக்கு அற்புத விளக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு இங்க வேலை கிடைச்சிருக்கு. அந்த விளக்கை தேய்ச்சா ஒரு பூதம் தான் வரும். ஆனா இந்த வேலையை பார்த்தா ரெண்டு பூதம் வரும்டா. ஒண்ணு மாமனார், இன்னொன்னு என் பொண்டாட்டி. சீதாராமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உன்னை பாக்குறேன். நீ அவசியம் கூட சாப்பிடுறேன்.
ஓகே.
ஹலோ, வேலாயுதம் பேசுறேன்.
நான் மாப்பிள்ளை பேசுறேன். எனக்கும் சீதாவுக்கும் ரெண்டு சாப்பாடு ஆபீஸ் காமிச்சு.
ஆகட்டும் சார். சீதாவா?
மலுமா மலுமா மலுமா,
என்ன திடீர்னு மாப்பிள்ளை முறுக்கு வந்துட்டா போல இருக்கே. ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் 3 மாசம் உள்ள கோர்ட்டு போக வச்சிருக்க போல இருக்கே. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்னம்மா என்ன நடந்தது? ஏன் எல்லாம் வேடி பாக்குறீங்க? எல்லாம் கேண்டீன் போங்க.
எனக்கு பசிக்கல சார்.
ஏன் அவங்கள அனுப்புறீங்க? உங்க லட்சணத்தை அவங்கள பார்க்கட்டு சீதாவுக்கும் சாப்பாடு அனுப்புன்னு உத்தரவு போடுற அளவுக்கு திமிரு வந்துருச்சா?
எனக்கு ஏது மாலுமா திமிரு? சீதா, சீதா, என் ஃப்ரெண்டு சீதாராம, என் வைஃப் மாலதி.
வணக்கங்க.
வணக்கங்க. உங்களுக்கு அறிவு இருக்கா? முழு பேரை சொல்லி தொலைச்சா என்ன? சீதா சீதா செல்லம் கொஞ்சிட்டு இருந்தா?
தப்புதான்
இத பாருங்க, இனிமே என் பேரை தவிர வேற எந்த பொம்பளை பேரையும், அது ஒரு ஆம்பளைக்கு இருந்தாலும் சரி, உங்க வாயில இருந்து வரக்கூடாது. Be careful.
ஆட்டு மலம் அப்படியே சரி.
ஏய்
எல்லாரும் உட்காருங்க. அவ்வளவு சீதா உட்கார்ந்தானே இருக்காங்க. சீதாராமா
ஏய், நான் என்னமோ நினைச்சேன், இப்ப தாண்டா உண்மை புரியுது. உன் பொண்டாட்டி பாக்கிறதுக்கு லட்சுமி மாதிரி இருக்கா, ஏண்டா பத்திரகாளி மாதிரி கத்துறா?
சீதாராமா, இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம். இதை விட பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்கு. அன்னைக்கு இப்படித்தான் பெட்ரூம்ல வெளியில சொன்னா வெக்க.
ஏண்டா என் பேரால தான் இந்த கலாட்டா. எம் சீதாராமங்கிற பேரை இன்னஸ்ராமன் மாத்திக்கிறேன்டா.
கரெக்டா? இத பாரு, உன்னோட வேலை விஷயமா எங்க மாமனார்ட்ட இன்னைக்கே நான் கலந்து பேசிடுறேன்.
முதல் பூதத்துக்கிட்டிய
ரொம்ப கரெக்டா. மிஸ்டர் என் எஸ் ராமன், உன்னை தாண்டா வாடா சாப்பிட போலாம்.
ஆமாண்டா. ஓகேடா.
மன்னிக்கணும் மாமா, மன்னிக்கணும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்துட்டான். அவங்ககிட்ட பேசி அனுப்புறதுக்குள்ள கொஞ்சம் லேட்டா போச்சு.
ஏமாப்ல டெலிபோன்ல சீதாராமன் சொல்றதுக்கு மொட்டையா சீதான்னு சொன்னியாமே, மூளை உள்ள வச்சுக்கிற வேலை அது.
மாமா தப்புதான்,
எதையும் விரிவா விளக்கமா பேசி பழகு.
அப்படியே சரி மாமா. அந்த சீதாராமன் என்னோட ஃப்ரெண்டு, ரொம்ப நல்லவன், வேலை இல்லாம கஷ்டப்படுறான். அவனை என்னோட செக்ரட்டரியா வச்சுக்க நீங்க தான் பர்மிஷன் கொடுக்கணும்.
வச்சுக்கயா, நிர்வாகம் உன் கையில தானே இருக்கு. வையி எடு, அது உன் பொறுப்பு.
எங்க இருந்திருந்தாப்புல உங்களுக்கு இப்படி ஒரு முதுகு வலி வருதுன்னா உண்மையை சொல்லுங்க. எவனாவது மொரட பொண்டாட்டிய பார்த்து
வீசில் அடிச்சு நான் கேக்குறியா? தங்கம், நம்ம பொண்ணு மீனா வயசுக்கு வந்ததும் அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டண்டி.
அந்த பழக்கத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பட்டாளத்தை கூட்டு சேர்த்துக்கிட்டு விடிய விடிய உட்கார்ந்து
மூணு சீட்டான நான் கேக்குறியா? நம்ம மக வயசுக்கு வந்ததும் அதையும் விட்டுட்டண்டி.
அதையும் விட்டுட்டீங்க. வேற என்ன? எங்கேயாவது நல்லா குடிச்சிட்டு நிதானம் இல்லாம மா மா மா
மல்லாந்து விழுந்துட்டேன் கேக்குறியா? நம்ம பொண்ணு வயசுக்கு வந்தது அதையும் விட்டுட்டண்டி.
அதையும் விட்டுட்டீங்க. எதுவுமே இல்லாம ஒரு முதுகு வலி வருதுன்னா ஐயோ, இது ராஜபிளவைக்கு ஆரம்பம்னு தான் நினைக்கிறேன். பொண்ணு வயசுக்கு வர்றதுக்கு முன்னால நீங்க விளையாண்ட விளையாட்டெல்லாம் இப்ப முதுகுல வந்து விடுஞ்சு.
தங்கம்.
வாயா வாயா.
கலா,
ஆஹா,
ராஜேஸ்வரி, சாந்தகுமாரி
பிரயோஜனம் இல்ல. நல்லா இல்லையா?
இவ்வளவு பாருங்க.
யோ, யார் அது?
ஷர்மிளி, ரோஜா மாதிரி இருப்பான்.
ஷர்மிலி சங்கரி, இந்த பொண்ணை கூட்டிட்டு நம்பர் 36 பஞ்சநதம் காலனி பல்லாவரம் இந்த அட்ரஸ்க்கு வந்துரு. என்ன முக்கியமான விஷயம், நான் ஆபீஸுக்கு போன உடனே 5வது தடவை நீ எனக்கு போன் பண்ணு.
சரிண்ணே.
பாக்கி விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். இந்தா ஷர்மிலி.
ஹலோ, ரமேஷ் தான் பேசுறேன். என்ன லேக் அண்ட் 55? ஓ கரெக்ட் நினைக்கிறேன். இப்ப பார்க்க முடியாது, நாளைக்கு தான் சொல்லு. நாளைக்கு வர சொல்லு. இங்க இங்க. ஓகே ஓகே, சரியா இருக்கு. அதெல்லாம் அக்கௌண்ட் பார்த்து சொல்றேன். ஓகே உட்கார் ஷர்மிலி. இது உங்க வீடு மாதிரி நினைச்சுக்க. என்கிட்ட இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. I am always very frank. ஆமா ஷர்மிலி, உனக்கு
எந்த ஒரு அம்மா அப்பா இருக்காங்களா? ஏன் இப்படி இந்த மாதிரி கேள்வி எல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. கற்பனை பண்ணி கதை சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன். இப்ப என் கையில 200 கதை ரெடியா இருக்கு. கேக்குறீங்களா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். நான் கேட்க வந்தது
ட்ரிங்க் சாப்பிடுவியா, சிகரெட் குடிப்பியா, அசைவம் திம்பியா, இதுதானே எல்லா பழக்கமும் உண்டு. இருந்தா கொடுங்க,
சங்கர் சொன்னது ரொம்ப கரெக்ட்.
விடுங்க.
வெக்கப்படுறியா? எதுக்காக வெக்கப்படுற? I am always open. ஐயோ, ஹலோ,
நான் தான் சீதாராமன் பேசுறேன்.
என்னடா
ஏய், இங்க மிஸ்டர் பழனியாண்டி வந்திருக்காரு.
பழனி ஆண்டிகிட்ட பேசுற நேரமாடாது. அவரை நாளைக்கு வர சொல்லு.
ஆல்ரைட், சொல்றேன். ஆமா, என்ன செஞ்சிட்டு இருக்க?
டேய், இப்பத்தான் நான் முடிச்ச வித்தேன்.
முடிச்ச அமுக்கிறியா?
ஆமாண்டா, ஃபைல் மேல முடிச்சிருக்காதா, அதை அவுத்தண்டா.
ஓ சரி சரி, ஒழுங்கா வேலையை பாரு, இது கணக்கு விவகாரம்.
ஃபைல நான் ஒரு தடவை புரட்டி பாத்துக்கிறேன்டா. போனை கட் பண்றேன்.
ஐயா,
ஷர்மி, இது என்ன சரக்கு தெரியுமா?
ராயல் சல்யூட் விஸ்கி
இது என்ன விலை தெரியுமா?
1200 ரூபாய்.
உனக்கு தெரியாது எதுவுமே இருக்காது போல் இருக்க. ஆமா, தண்ணி வேணுமா சோடா வேணுமா?
அப்படி கொடுங்க. ஹலோ, சர்மிளி பேசுறேன்.
சர்மிளி,
ஹலோ, நான்
ரமேஷ்,
என்னடா என்ன
என்னடா அது ஷர்மிலி ஒரு குரல் கேட்டது?
எனக்கு கூட கேட்டுதுடா, யாரோ குறுக்க பேசிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டேய், நான் அப்படியே அசந்து போயிட்டேன்டா.
ஆமா, மிஸ்டர் வெங்கடாஜலி வந்திருக்காருங்க.
டேய், வெங்கடாஜலத்துக்கு இப்ப என்னடா வேலை? நான் முக்கியமான வேலையில இருக்கேன்ல, நாளைக்கு வர சொல்டா.
சரிடா, நாளைக்கு நான் வர சொல்றேன், நீ சீக்கிரம் வேலையை கவனி.
டே, என்ன முதல்ல கணக்க முடிக்க விடுறா. போன கட் பண்றா.
ராவா சாப்பிட்டுருக்கலாம், அப்படித்தான் இருக்கு. ஷர்மி, ஷர்மி, எனக்கு ராயல் சல்யூட் இல்லையா?
ராயல் சல்யூட் வேணுமா?
ஆமா. மெல்ல மெல்ல மெல்ல, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, மெல்ல.
Royal salute, Royal salute.
ஆமா டார்லிங். Sharmi, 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 இவன் எப்ப எழுந்து அங்க மாலு அப்படி, இங்க ஷர்மி இப்படி. எனக்கு கொஞ்சம் கூட ராசியே இல்லை.